விஜயின் Jananayagan, மக்களின் தலைவர் தளபதி விஜய் ஒரு நடிகர் மட்டும் அல்ல. அவர் நடித்த பல படங்கள் சமூகத்தை நினைத்து பேசும் படங்களா இருக்கின்றன. Jananayagan என்ன பெயரே ஒரு பெரிய அர்த்தம் கொண்டது. இதன் பொருள் மக்களின் தலைவர். இந்த பெயர் கேட்டாலே ஒரு நல்ல மனிதன், நேர்மையான தலைவர் நினைவுக்கு வருகிறார். விஜயின் பல படங்களில் அவர் சாதாரண மனிதராக இருந்து மக்களுக்காக போராடும் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். மாணவர்கள், தொழிலாளர்கள், ஏழைகள் போன்றவர்களுக்கு உதவும் மனிதரா அவர் தோன்றுவார். Jananayagan படத்தில் அவர் ஒரு வில்லனை மட்டும் எதிர்க்கவில்லை, தவறான அமைப்புகளையும் அநீதியையும் எதிர்க்கிறார். இந்த படம் விஜயின் உண்மையான வாழ்க்கை உருவச்சுடன் பொருந்துகிறது. விஜய் எப்போதும் மக்களுக்காக பேசும் ஒருவராக பார்க்கப்படுகிறார். அவரது ரசிகர்கள் எல்லா வயதினரும் உள்ளனர். Jananayagan படத்தில் ஒரு சாதாரண மனிதன் மக்களின் ஆதரவா தலைவரா மாறும் கதை சொல்லப்படுகிறது. இந்த படத்தின் முக்கியமான விஷயம் அதன் கருத்து. இது சண்டை மட்டும் உள்ள படம் அல்ல. இது நல்ல தலைமைத்துவம் பற்றி பேசும் படம். உண்மையான தலைவர் என்ன மக்களை கேட்க வேண்டும், நேர்மையா இருக்க வேண்டும், துணிச்சலா முடிவு எடுக்க வேண்டும் என்பதை காட்டுது. விஜயின் நடிப்பு இந்த படத்தில் மிகவும் முக்கியம். மாஸ் காட்சிகளும் உணர்ச்சி காட்சிகளும் எளிமையாகவும் அழுத்தமாகவும் இருக்கும். அவர் பயமுறுத்தும் தலைவரா அல்ல, மக்களால் நேசிக்கப்படும் தலைவரா இருக்கிறார். இந்த படத்தின் பாடல்களும் இசையும் மக்களுக்கு உற்சாகம் தரும் வகையில் இருக்கும். மக்களுக்குள் ஒற்றுமை மற்றும் நம்பிக்கையை உருவாக்கும் பாடல்கள் இடம் பெறுகின்றன. Jananayagan படம் மிக எளிய காட்சிகளுடன் நிஜ வாழ்க்கையைப் போல உருவாக்கப்பட்டுள்ளது. பெரிய செட்டுகள் இல்லாமல் மக்கள் வாழும் இடங்களே முக்கியமாக காட்டப்படுகின்றன. இதனால் கதை நமக்கு அருகில் இருப்பதைப் போல தோன்றுது. இன்றைய காலத்தில் இப்படிப்பட்ட படங்கள் மிகவும் தேவையானவை. மக்கள் இப்போது அர்த்தமுள்ள கதைகளை விரும்புகிறார்கள். Jananayagan ஒரு நல்ல கருத்துடன் மக்களுக்கு செய்தி சொல்லும் படம். முடிவாக, Jananayagan என்பது ஒரு படம் மட்டும் அல்ல, அது ஒரு நல்ல எண்ணம். மக்களுக்காக வாழும் ஒருவரே உண்மையான தலைவர் என்பது இந்த படம் சொல்லுறது. விஜய் இந்த படத்தில் ஒரு தலைவராக மட்டுமல்ல, மக்களின் நம்பிக்கையாகவும் தோன்றுகிறார்.